Koo Koo T V. சுந்தர்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க மக்கள் ரொம்பவே அழகா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் இருக்காது, இல்ல வேற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இனிமே இந்த கிராமத்து தலைவர் நான் தான். இந்த கிராமத்தில் தேவர்களோட ஆசீர்வாதம் இருக்கு. இந்த கிராமத்தில் யாரும் அசிங்கமானவங்க இல்லை, அப்புறம் யாரும் கவலையோடவும் இல்லை. இந்த கிராமத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த ஒரே ஒரு பிரச்சனை இங்கே இருக்கிற வயசானவங்க தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது என்னன்னா ராஜேஷ், நாம் இந்த கிராமத்துக்கு தேவர்களோட ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்கிறோன்னா நாம் ஒரு விஷயத்த புரிஞ்சிக்கணும். அது என்ன விஷயம்? அது என்னன்னா இந்த கிராமத்தில் அசிங்கமாக யாரும் இருக்கக்கூடாது.
ஆனா இந்த கிராமத்துல அசிங்கமா யார் இருக்கா?
நமக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறை இப்போ வயசானவங்களாயிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து நாம நம்ம கிராமத்தை காப்பாற்றி ஆகணும். நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அவங்க அழகா இல்லதான், அதுக்காக நாம அவங்கள கிராமத்தை விட்டு வெளியே அனுப்புனா அவங்க நிலைமை என்ன ஆகும்? அவங்க தான் இது வரைக்கும் நம்மளை வளர்த்துருக்காங்க. நாம இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆமாம், சரியாக தான் சொன்னேன். நானும் இந்த முக்கியமான விஷயத்தில் நிறைய யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். நாம் அவங்களுக்காக ரொம்ப பெரிய ஒரு ஆசிரமத்தை கிராமத்துக்கு வெளியே கட்டி ஆகணும். அதுக்கப்புறமா அவங்க எல்லாரையும் அங்கேயே தங்க சொல்லி சொல்லிடலாம். வருஷத்தில் எல்லா மாதமும் அவங்களுக்காக சமையல் பொருட்கள் அங்கே கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த விஷயம் வயசானவங்க யாருக்குமே தெரியவே கூடாது. நீங்கள் எல்லாரும் போய் புதுசாக ஒரு ஆசிரமத்தை கட்டுறதுக்கான வேலையை பாருங்கள். சில மாதங்கள்ல அந்த ஆசிரமம் ரெடியாக இருக்கணும். எல்லா வேலையும் சீக்கிரமாக செய்யுங்க.
தலைவர் சொன்னதை கேட்டுட்டு எல்லாரும் அந்த இடத்த விட்டு போனாங்க. சில மாதங்கள் கடந்து போயிடுச்சு. அப்புறம் அந்த ஆசிரமம் கட்டி முடிச்சாச்சு. தலைவர் அந்த கிராமத்துல இருந்த வயசான மக்களை அந்த ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சிட்டாரு. அதுல தலைவரோட அப்பா, அப்புறம் கிராமத்தை சேர்ந்த இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரையும் ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சாங்க.
வாங்கப்பா, இவங்க எல்லாருக்குமே தலைவர் நீங்கள் தான். வருஷத்தில் எல்லா மாதமும் உங்களுக்கு தேவையான சமையல் பொருட்கள் வரும். மற்ற எல்லா ஏற்பாடுகளுமே கிடைக்கும். ஆனால் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். இங்கே பாருப்பா, நீ என்னோட பையன்தான். ஆனால் நீ எடுத்திருக்கிற இந்த முடிவு ரொம்பவே தப்பானதுப்பா. நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே அகங்காரம் இருக்குப்பா. அதுவே உங்களுக்கு ஒரு நாள் பிரச்சனையாக வரும். <laughs> சரிங்கப்பா, நீங்கள் சொன்ன விஷயத்த நான் கவனமாக வச்சுக்கிறேன். சரி, இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
பல நாட்கள் கடந்து போயிடுச்சு. ஆனா ஆசிரமத்தை சேர்ந்த வயசானவங்க தன்னோட பிள்ளைங்கள பத்தின கவலையில இருந்தாங்க. இந்த கவலைய மனசுல சுமந்துகிட்டு இன்னைக்கு மாலதி, அதாவது ராஜேஷோட அம்மா, விஜய் கிட்ட வந்தாங்க.
விஜய் அண்ணா, எனக்கு ராஜேஷ பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
நீங்க ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? பசங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருந்தும் நீங்க.
ஆனா அவங்க நம்மளோட பிள்ளைங்க, அவங்கள நம்ம என்ன பண்றது? நீங்களும் ஒரு அப்பா தானே.
<laughs> சரி தேவி, நீங்க எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி நம்ம செய்யலாம். எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு தலைவர் என் பையன்தான். இருந்தாலும் எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
நான் சொன்னதுக்கு அர்த்தம் அது இல்ல. ஆமா, நம்ம பிள்ளைங்க எல்லாரும் அவரு சொன்னதை கேட்டு ஒன்னும் தப்பு பண்ணலையே. இதுல எல்லாரு மேலயும் தவறு இருக்கு.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம அங்கே போய் அவங்களுக்கு புரிய வச்சாலும் அதில் எந்த பயனுமே இல்லை. ஏன்னா இப்போ அவங்க எல்லாருமே அகங்காரத்தால் நிறைஞ்சிருக்காங்க.
சரி, நான் அப்படியே போயிட்டு வரேன். அப்படி பசங்க யாராவது இந்த காட்டுல என் கண்ணுக்கு தெரிஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும்ல. மாலதி அங்கிருந்து காட்டு பக்கமா போனாங்க. மாலதி தன்னோட மகனை கூப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. அவங்க ஒரு தோட்டத்துக்கிட்ட போனாங்க. அத மாலதி அதுக்கு முன்னாடி எப்பவுமே பார்த்தது கிடையாது. புதருக்கு பின்னாடி அங்க நிறைய செடிகள் எல்லாம் இருந்தது. அப்புறம் பார்க்கறதுக்கு சாணம் போல இருக்கிற சில பொருள் தாவரங்கள் எல்லா இடத்துலயும் இருந்தது. இது இது என்ன? எத்தனையோ தடவை இந்த காட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஆனா இது வரைக்கும் நான் இதை பார்த்ததே இல்லையே. அப்பதான் அந்த தோட்டத்துல ஒரு தேவி தோன்றினாங்க. வணக்கம் தாயே, நான் இந்த தோட்டத்துல இருக்கிற தேவதை. இதோட செல்வாக்குனால தான் உன்னோட கிராமமே அழகா இருக்கு. அப்புறம் வியாதிகள் எதுவும் இல்லாம இருக்கு. தாயே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்கனால தான் எங்களுடைய கிராமம் இன்னைக்கு இவ்வளவு அற்புதமா இருக்கு. ஆமா, ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா என்னாலதான் அவங்க எல்லாருக்கும் அகங்காரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவங்க எல்லாரும் அவங்களுடைய அகங்காரத்தினால உங்க எல்லாரையும் கிராமத்தை விட்டே விலக்கி வச்சுட்டாங்க. இல்ல இல்ல தாயே, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்ல. அநேகமா எங்க வளர்ப்புல தான் ஏதோ தவறு நடந்திருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். எந்த காரணமா இருந்தாலும் சரி, அதுக்கு காரணக்கர்த்தா நானா ஆயிட்டேனே. அதனால இந்த ரகசியமான தோட்டம் நான் உன்னோட கண்ணுக்கு தெரிய வச்சேன். ஆனா சாணம் போல தெரிகிற இந்த தாவரம் என்னது? இது இந்த தோட்டத்துல இருக்கிற பூக்கள் மற்றும் பழங்களால செய்யப்பட்ட ஒரு களிம்பு. இது வயதான உங்க எல்லாரையும் கூட இளமைய போல சக்திசாலியா மாத்திடும். என்ன, நிஜமாவா? ஆமா. அப்புறம் உங்க சுருக்கங்கள் எல்லாமே போயிடும். அப்புறம் நீங்க எல்லாரும் மறுபடியும் அழகா மாறிடுவீங்க. அப்புறம் எங்களால மறுபடியும் அந்த கிராமத்துல இருக்க முடியுமா? அதுக்கான முடிவை நான் உங்க எல்லார் கையிலயும் விட்டுடுறேன். உங்களோட விருப்பம் என்னவோ அந்த மாதிரி இந்த களிம்பை பயன்படுத்துங்க. தேவதை அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாங்க. அப்புறம் மாலதி தன்னோட ஆசிரமத்துக்கு போயிட்டாங்க. ஆசிரம்ல விஜய் அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்திருந்தாரு. அப்ப மாலதி அவர்கிட்ட போய் அந்த களிம்ப காட்டினாங்க.
இத பாத்தீங்களா? நம்ம கஷ்டங்க எல்லாத்துக்கும் நிவாரணம்.
காட்டுங்க, நம்மளோட கஷ்டத்தை போக்குற மாதிரி இதுல அப்படி என்ன அற்புதம் இருக்குன்னு சொல்லுங்க. இதை பார்த்தா சாணம் மாதிரி தெரியுது. ஆனா இதோட வாசனையை பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா இதுல நிறைய மூலிகைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதனால என்ன நடக்கும்?
மாலதி விஜய் கிட்ட அந்த தேவதை சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாங்க.
ஓ, அழகாக்குற இலையா?
ஆமா, இத நம்ம முகத்துல தடவிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்கணும். இது காஞ்சதுக்கு அப்புறமா அதை எடுத்துடணும்.
அப்படியா? ஆனா மாலதி, எனக்கு என்ன தோணுதுன்னா இதனால நாம அந்த கிராமத்துல போய் வாழ்ந்துட முடியுமா? அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதாவது நம்ம இதனால கிராமத்துக்கு போனா குழந்தைங்க எதையுமே கத்துக்கவே மாட்டாங்க.
ஆ, நீங்க சொல்றது உண்மைதான். சரி, நீங்க சொல்ற மாதிரியே செய்வோம்.
சரி கொடுங்க, இந்த இலைய நம்ம முகத்துல தேய்ச்சி பார்க்கலாம்.
மாலதியும் விஜயும் அந்த களிம்ப முகத்துல பூசினாங்க. ரெண்டு பேரோட சுருக்கங்களும் போயிடுச்சு. அவங்க முன்ன மாதிரி ரொம்ப இளமையா மாறிட்டாங்க. அட, நாம இளையவர்களா மாறிட்டோம்.
ஆமா, இளமையாயிட்டோம் தான். இருந்தாலும் நம்ம குரல் அப்படியே தான் இருக்கு.
மாலதி அந்த களிம்பை எடுத்துட்டு போய் வயதானவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாரும் இளமையா மாறிட்டாங்க. இந்த விஷயம் சுந்தர்பூர் கிராமத்தை சேர்ந்த தலைவருக்கு தெரிஞ்சது. புதுசா ஒரு பஞ்சாயத்தை கூப்பிட்டாரு.
அந்த இலை அந்த ஆசிரமத்துல இல்ல, இந்த சுந்தர்பூர் கிராமத்துல தான் இருக்கணும். நீங்க சரியா சொல்றீங்க. இந்த அற்புதம் கண்டிப்பா அந்த காட்டுக்குள்ள தான் எங்கேயோ இருக்கு. நான் அம்மா அந்த இடத்துல போறத பார்த்தேன். ரெண்டு மூணு தடவை போனாங்க. முதல் நாள் அவங்க அப்படியே வயசான மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க முகத்துல இருந்த எல்லா சுருக்கங்களுமே போயிடுச்சே. சரி, நாமளும் அந்த காட்டுக்குள்ள போகலாம். ஏன்னா அந்த வயசானவங்க அதை பயன்படுத்தவே கூடாது. அந்த இலை நம்மள மாதிரி அழகான இளைஞர்களுக்கு தான், அந்த வயசானவங்களுக்கு கிடையாது.
ரொம்ப சரியா சொன்னீங்க தலைவரே.
சரி வாங்க, அந்த காட்டுக்குள்ள போகலாம். ராஜேஷ், நீ முன்னாடி போ, எங்க எல்லாருக்குமே வழி காட்டு.
தலைவரும் அவரை சேர்ந்தவங்களும் காட்டை நோக்கி போனாங்க. அங்க போனதும் அங்க ஒரு தோட்டம் இருக்கிறதையும் அதுல களிம்பு இருந்தது. அது பார்க்கறதுக்கு சாணம் போல இருந்தது.
இதுதான் அந்த தோட்டமா? ஆமா, இதுவாக தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா நான் என் கண்ணால் இதை பார்க்கவே இல்லையே.
ஆனா இது பார்க்கறதுக்கு சாணம் போல இருக்கு. இத போட்டுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, எல்லாரும் இதை பூசிக்கோங்க.
நாலு பேரும் அதை பூசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா நாலு பேரோட முகமும் அந்த களிம்பு பூசினதுனால வயதான தோற்றத்துக்கு மாறிட்டாங்க. அப்பதான் அந்த இடத்துல ஒரு தேவி பிரதிஷ்டமானாங்க. முட்டாள் பிள்ளைங்களே,
நீங்க யாரு? அப்படின்னா நீங்க தான் எங்களை இப்படி மாத்துனீங்களா? நீங்க எதுக்காக எங்களை இப்படியெல்லாம் பண்ணீங்க?
உங்களை மாதிரி முட்டாள்தனமான திமிரு பிடிச்ச பசங்க, உங்க அப்பா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆசிரமத்துல வச்சிருக்கீங்க. உங்களுக்கு இதை விட நல்ல தண்டனை வேற எதுவும் இருக்காது. போங்க, போய் முதல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவங்க தான் உங்களை மன்னிக்கணும்.
ஆனா இப்ப நாங்க அசிங்கமாயிட்டோமே, அவங்க எப்படி எங்களை மன்னிப்பாங்க?
இன்னுமா நீங்க கத்துக்கல? இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த தோட்டம் இங்கிருந்து மறைஞ்சிடும். போங்க, போய் உங்க அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அவங்க உங்களை மன்னிக்கட்டும். அன்னை சொன்னதை கேட்டுக்கிட்டு எல்லாரும் அவங்க அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க போனாங்க. வெளியில மாலதி, விஜய் அப்புறம் இன்னும் சில வயதானவங்க தலைவர் அப்புறம் மற்ற பசங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, குழந்தைங்க இருக்கீங்களே, நீங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறீங்க? நீங்க அசிங்கமாயிட்டதுனால நாங்க உங்களை மன்னிக்காம இருப்போமா? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா பெற்றோர்களும் அவங்க குழந்தைங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க.
ஆனா எந்த காரணத்துக்காக நீங்கெல்லாம் எங்களை கிராமத்தை விட்டு வெளியே அனுப்பினீங்களோ அது கொஞ்சம் கூட சரி கிடையாது.
ஆமா, இதனால தான் நாங்க உங்களை மன்னிக்காம இருந்தோம். உங்களுக்கு புரிய வைக்கவும் வராம இருந்தோம்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அப்பா அம்மா அவங்களோட அசிங்கமா தெரியுற அந்த பசங்களை மன்னிச்சாங்க. அப்புறம் சில மாசங்களுக்கு அப்புறம் இயற்கையோட விதிப்படி அவங்க இளைஞர்களா மாறினாங்க. அப்புறம் வயசானவங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி மாறினாங்க. பசங்களுக்கு இதை நீங்க கத்துக் கொடுக்கணும். அதாவது அப்பா அம்மாவோட அன்பு உருவமோ இல்ல அசிங்கமோ சம்மந்தப்பட்டதில்ல. அப்படி பார்த்தா அது சுயநலமா இருக்கும்.
Koo Koo T V.